வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஈரான் போரில் எதிரொலி, மசகு எண்ணெய் மற்றும் தங்கத்து விலையில் திடீர் மாற்றம். ரணிலின் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் தொடர்பில் சிஐடி விசாரணை. தமிழின படுகொலை தொடர்பில் இலங்கையின் பொறுப்பு கூறலை உறுதி செய்யுங்கள், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. கொழும்பில் நடைமுறைக்கு வரவுள்ள விசேட போக்குவரத்து திட்டம். பிரபல போதைப் பொருள் வியாபாரிகள் அதிரடி கைது. அரசாங்கம் அனைத்தையும் அரசியல் மயப்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அனைத்து விடயங்களையும் சுயாதீனமாக வாக்குறுதி அளித்து ஆட்சி பீடமேறிய அரசாங்கம் இன்று அனைத்து அரசியல் மயப்படுத்துவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துஷாரா இந்துனில் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலங்களில் நிதியமைச்சின் தீர்மானங்கள் பெலவத்தையில் அமைந்துள்ள ஜேவிபியின் காரியாலயத்துக்கு தேவையான வகையில் எடுக்கப்படும் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளை கடுமையாக விமர்சனம் செய்து ஆட்சி பீடமேறிய ஜனாதிபதி anurakumara dissanayake இன்று தனது நெருங்கிய சகாக்களில் ஒருவரான கஷன சூரிய பெருமானின் நிதியமைச்சின் செயலாளர் பதவியை அமர்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நிதியமைச்சினை அரசியல் மயப்படுத்தப் போவதில்லை எனவும் அதனை சுயாதீனமான அடிப்படையில் நிர்வாகம் செய்வதாக கூறிய anura இன்று கொள்கைக்கு முரணாக செயற்படுகிறார் என துஷான இந்துனில் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நிதியமைச்சின் செயலராக பி ஜே ஜெயசுந்தரவும் மத்திய வங்கியில் ஆளுநராக அஜித் நிவாட் கப்ரலையும் நியமித்தமைக்கு ஜேவிபி கடும் எதிர்ப்பும் அதிருப்தியும் வெளியிட்டிருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது பொருளாதாரம் பற்றிய துறைசார் நிபுணர்களின் கவனத்துக்கு கொள்ளாது ஜனாதிபதிக்கு நெருக்கமான ஒருவரை நிதியமைச்சின் செயலாளராக நியமித்தமையும் ஏற்புடையதல்ல எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கில் இன்றைய பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மக்கள் பிரதிநிதிகள் எவரும் வருகை தரவில்லை என மக்கள் தமது கவலையை தெரிவித்துள்ளார்கள். அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மக்களுக்காக குரல் கொடுக்க ஒரு பிரதிநிதி கூட இல்லாமல் மக்கள் தமது விடயங்களை தாங்களாகவே முன்வைத்துள்ளார்கள். அதற்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் அவரே முடிவுகளை எடுத்ததாகவும் சில முடிவுகள் மக்கள் நலன் சார்ந்து அல்லதாகவும் இருந்தது எனவும் மக்கள் தமது விசனத்தை முன்வைத்துள்ளார்கள். தேர்தல் காலங்களில் போட்டி போட்டு தினம் தினம் பெறும் பிரதிநிதிகள் எமது வாக்குகளை நிரப்பிவிட்டு மக்கள் பிரச்சினை அபிவிருத்தி என வரும்போது கண்டு கொள்ளாமலும் போவது ஏன் என்று மக்கள் தமது கவலையை தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த பிரபல போதைப்பொருள் வியாபாரி இருவரும் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களில் ஒரு பெண்ணும் அடங்குவார். இவரிடமிருந்து பதிமூன்று லட்சம் ரூபாய் பணம், ஹெரோயின் ஐந்து கிராம் எழுநூற்றி ஐம்பது மில்லி கிராம், ஐந்து கிராம் அறுநூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கண்காணிப்பு ஒளிபரப்பு கருவி என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பெண் வியாபாரம் நாற்பது வயதுடையவர் என்றும் அவர் நீண்ட காலமாகவே வாழைச்சேனை புரைந்துணைச்சேனை பகுதியில் குறித்த வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கையில் பின்னர் விடுதலையாகியிருந்தார்.
இருந்த போதிலும் அவர் தனது வியாபார நடவடிக்கையினை பொலனறுவை வீதி நாவடை பகுதிக்கு இடமாற்றி மேற்கொண்டு வந்த நிலையில் பொதுமக்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் பேரில் அவர் அதே இடத்தில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டார். இதேபோன்று மற்ற நபர் மாவடிச்சேனை வாழைச்சேனையில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வாடகைக்கு வழங்கி பணம் சம்பாதித்து வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததோடு போதைப்பொருள் வியாபாரத்திலும் ஈடுபட்டு வந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி கைது நடவடிக்கையானது வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எல் ஆர் பண்டாரா ஆலோசனையின் பேரில் ஊழல் ஒழிப்பு அதிகாரி கே எஸ் பி அசங்கு தலைமையில் நடைபெற்றது. வாழைச்சேனை பிறந்துணைச்சேனை பகுதியில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நபர் இவர்களாவார். இவர்கள் கைது செய்யுமாறு வலியுறுத்தி பிரதேச மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வந்திருந்தார்கள். ஆனால் போலீசார் இவர்களை கைது செய்வதில் இழுத்தடிப்பு செய்து வந்த நிலையில் இன்று அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் போதைப்பொருள் பாவனையால் பல்வேறு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றதுடன் இளைஞர்கள் போதைப்பொருள் பாவனை கடுமையாகியுள்ளதாகவும் பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வடக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளை சந்தித்து தமக்கான நீதி கோரி மஜகர் ஒன்றையும் கையளித்துள்ளனர். கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற பொது அமைப்புகளுடனான கருத்தரங்கில் முடிவிலேயே ஆணையாளர் வோட்கர் டாக்டரை சந்தித்து மகஜரை கையளித்துள்ளார்கள். இந்த சந்திப்பில் வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க பிரதிநிதிகளான லீலா தேவி, மீனோலோசினி, சரோஜினி, அரியமலர், சுகந்தி ஆகியோரும் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் குறித்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை குறித்து கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு இன்று குற்றப்புலனாய்வுத்துறை அறிவித்துள்ளது. நீதிமன்றத்துக்கு முன் உண்மைகளை முன்வைத்து பொது சொத்துக்களுக்கு எதிராக குற்றங்களையும் சட்டத்தின் கீழ் இந்த விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. போரா மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். போரா மாநாடு நாளை கொழும்பு கோட்டையில் உள்ள டி ஆர் விஜயவர்தன மாவட்டத்தில் அமைந்துள்ள கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு நாளை மற்றும் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக ஒரு திரளான கூட்டம் கலந்து கொள்ள வர உள்ளதால் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பம்பலப்பட்டி போலீஸ் பிரிவில் உள்ள கிளென் ஆபர் திசைக்கு வாகன போக்குவரத்துகள் மட்டுப்படுத்தப்பட்டு காலிஃபிலிருந்து கிளென் ஆபர் பகுதிக்கு நுழைந்து கடற்கரை வீதிக்கு போக்குவரத்துகளை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பம்பலப்பட்டி போலீஸ் பிரிவில் உள்ள அதமலை பகுதியில் வாகன நுழைவு அப்பகுதியில் குடியிருப்பாளர்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்படி தினங்களில் காலை ஏழு தொடக்கம் இரவு பத்து மணி வரை மருதானி டாலி வீதி காமினி சுற்று வட்டாரத்திலிருந்து டி ஆர் விஜயவர்தன மாவட்டக்கு கொள்கலன்கள், வாகனங்கள், கல்மண் ஏற்றப்பட்ட டிப்பர் வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவு மட்டுப்படுத்தப்படும் எனவும் போலீசார் அறிவித்துள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு ஐந்து வரை காலை ஏழு தொடக்கம் மாலை பதினொன்று முப்பது வரை மற்றும் பிற்பகல் மூன்று தொடக்கம் இரவு பத்து மணி வரையும் பம்பலப்பட்டி பேரா முஸ்லிம் பள்ளிவாசலில் பேரா மாநாடு நடைபெறவுள்ளது. அந்த நாட்களில் வெள்ளவத்தை திசையிலிருந்து கடற்கரை வீதி வழியாக பம்பலப்பட்டி ஊடாக கொள்ளுப்பட்டி நோக்கியும், கொள்ளுப்பட்டியிலிருந்து பம்பலப்பட்டி ஊடாக வெள்ளவத்தை நோக்கியும் கொள்கலன் வாகனங்கள், கல்மண் ஏற்றப்பட்ட டிப்பர் வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவு மட்டுப்படுத்தப்படும் எனவும் போலீசார் அறிவித்துள்ளனர். ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசால் திட்டமிடப்பட்ட வகையில் புரியப்பட்ட இனப்படுகொலைக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் பொறுப்பு கூறலை உறுதி செய்யும் உள்ளக பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது இன மேலாதிக்க இருக்கும் என்று இலங்கை தீவின் சாத்தியமற்றது என்பதால் பொறுப்பு கூறலை உறுதி செய்யும் வகையிலான சர்வதேச விசாரணைக்கு வழிகொய்யுமாறு இலங்கை தமிழ் அரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற குழு தலைவருமான ஸ்ரீதரன் இலங்கை வந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையருடன் கோரியுள்ளார். நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடன் சந்திப்பின் போது அவர் இவ்விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கும் நாற்பத்தி ஏழு உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன், திருமலை மாவட்ட ஆயர் வன ரோயல் இமானுவேல் வனபிதா ஆம்ஸ்ட்ரோங் அடிகளார், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்டோரின் கையொப்பங்களுடன் அனுப்பப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று பதினைந்தாம் தேதி கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை மேற்கோள் காட்டி தனது கோரிக்கையை முன்வைத்த ஸ்ரீதரன் எம்பி எழுத்தமூல கோரிக்கை ஒன்றையும் ஆணையாளரிடம் நேற்று கையளித்துள்ளார். அந்த கோரிக்கை கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை சுதந்திரம் பெற்றிலிருந்து அடுத்தடுத்த ஆட்சி பீடமேறிய அனைத்து அரசாங்கங்களும் சிங்கள பௌத்த பெரும்பான்மை வார நிறுவனமாக்கி ஈழத்தமிழர்களின் அடையாளத்தையும் வாழ்வையும் சேர்த்து சுயாட்சி மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அடியோடு இல்லாமல் செய்தன. இதற்காக நீண்ட காலமாக ஈழத்தமிழர்களால் முன்னெடுக்கப்பட்ட அமைதியான ஜனநாயக போராட்டங்கள் கொடூரமாக அணைக்கப்பட்ட பின்னர் ஆயுத மோதல்கள் ஏற்பட்டதுடன் அதன் உச்சமாக இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்ற பேரவலத்தை நிகழ்த்தியிருந்தார்கள். போருக்கு பின்னரும் தமிழர் தாயக பகுதிகள் பெரிதும் இராணுவமயமாக்கப்பட்டு நில அபகரிப்புகள், மக்கள் தொகை மறுசீரமைப்பு, பொருளாதார புறக்கணிப்பு மற்றும் கலாச்சார அழிப்பு என்பன தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கான ஆயுதங்களாக அரசாலும் அரசு படைகளாலும் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தற்போதைய ஆட்சியில் கீழும் இந்த அடக்குமுறை நடவடிக்கைகள் நிறுத்தவோ அல்லது மாற்றியமைக்கவோ புதிய அரசாங்கம் எந்த அர்த்தமுள்ள நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மனித உரிமைகள் பேரவையில் முப்பதின் கீழ் ஒன்று மற்றும் நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று தீர்மானங்கள் உள்ளிட்ட தொடர்ச்சியான தீர்மானங்களை ஏற்றுக்கொண்டாலும் அவை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் செய்யப்பட்ட குற்றங்களின் வீரியத்தையும் ஈடு செய்யத்தக்கவை இல்லை என்பதையும் தங்கள் கவனத்தில் கொண்டு வருகிறேன். இதேவேளை இலங்கை அரசு ஓ எச் சி எச் ஆரின் ஓ எஸ் எல் ஏ எஃப் திட்டத்தை நடைமுறையின்றி அணுகுவதற்கு தொடர்ந்து மறுத்து வருகிறது. இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை குறித்த ஆதாரங்கள் சேகரிப்பதற்காக சர்வதேச முயற்சிகளும் தடுக்கின்றன.
இத்தகைய உள்ளக அரசியல் நிலை மாறுதல்கள் கடந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையானது தீர்மானத்துக்கு அப்பால் நகர்ந்து தமிழின படுகொலை விவாதத்தையும் ஐநா பொதுச்சபைக்கும் ஐநா பாதுகாப்பு பேரவைக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் கொண்டு செல்லும் தெளிவான குறிக்கோளுடன் கூடிய சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்றை செயற்படுத்த வேண்டும் எனவும் தங்கள் தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். நீதிக்கான ப நீதிக்கான பாதைகளை திறப்பதில் ஏற்படும் தாமதம் இலங்கை அரசுக்கும் தமிழின படுகொலையாளிக்கும் தண்டனிலிருந்து தப்பிப்பதற்கான தைரியத்தையும் அதிகரிக்கும். அதே சமயம் ஈழத்தமிழர்கள் தங்கள் தாயகத்தில் ஒரு தேசமாக அளிக்கப்படுவதையும் துரிதப்படுத்தும் என்ற நடவடிக்கையில் நீதி, உண்மை மற்றும் பொறுப்புக்கூறல் என்பவற்றை தாமதப்படுத்தியிருப்பது தங்கள் கொள்கை ரீதியான தலைமைத்துவம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறித்த பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணைகள் நடத்த பல்கலைக்கழக பேராசிரியர் கொண்டு ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் குழு ஒன்றும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்துடன் இது தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் கடுமையான பகுடிவடைக்கு உட்படுத்துவது போன்ற காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டில் மாணவர்களை அறைக்குள் அழைத்து நுழைந்து முழந்தாளிட்டச் செய்து கடுமையான துன்புறுத்தி தாக்கும் வகையிலான காணொலி ஒன்று பதிவாகியுள்ளது. கடந்த மாதம் அதிகாலை இரண்டு மணியளவில் குறித்த மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களின் விடுதிக்கு நுழைந்து இவ்வாறு கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். தாக்குதலுக்கு இலக்கான மாணவர் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டவுடன் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய நிலைக்கும் ஆளாகியுள்ளார். இதன்போது பல தடவைகள் கடுமையான தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்கள் பல்கலைக்கழக மேலிடத்தில் முறைப்பாடும் செய்துள்ளார்கள். அண்மையில் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் கடுமையான பகிடிவதைக்குள்ளான மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துக் கொண்ட சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டுள்ளன. இதுகுறித்து பகிடிவதைக்குள்ளான மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்தை முறைப்பாடு செய்துள்ளதாக பல்கலைக்கழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்விடயம் தொடர்பில் புதிய துணைவேந்தராக பதவியேற்ற பேராசிரியர் என் எம் ஜாசினை தொடர்பு கொண்டு போவதிலும் அவர் பதிலளிப்பதிலிருந்து தவித்துக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோவில் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த முப்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க இரண்டு பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுஷா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் வெள்ளிக்கிழமை படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து பகுதியில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் வெட்டப்பட்டு தாக்கப்பட்டு கொடூரமான கொலை செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதேவேளை பொதுமக்களின் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் இருபத்தி நான்கு நாட்களின் பின்னர் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் நேரடி கண்காணிப்பில் இயங்கும் டிசி டிபி என்று அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட உப பரிசோதகர் ஏ எல் எம் அசீம் தலைமையிலான அணி குறித்த படுகொலை தொடர்பில் முப்பத்தி நான்கு வயதான இரட்டையரான சகோதரிகளை கைது செய்துள்ளார்கள்.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கல்முனை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்படுகொலை இடம்பெற்ற வேளை மரணமடைந்த குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடு ஒன்றில் தொழில் நிமித்தம் தங்கியிருந்ததுடன் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவியும் கொலை செய்யப்பட்டவர்களால் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே மோதலுக்கு மத்தியில் கடந்த சில நாட்களாக சர்வதேச சந்தையில் அதிகரித்து வந்த எண்ணெய் விலை இன்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரச மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஆறு புள்ளி பத்தொன்பது அமெரிக்க டாலர்களாக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு அமெரிக்க டாலர்களாக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று புள்ளி ஆறு ஆறு அமெரிக்க டாலர்களாக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் சில நாட்களாக சர்வதேச சந்தையில் அதிகரித்து வந்த எண்ணெய் விலை இன்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ள நிலையில் தங்கத்தின் விலையிலும் சிறிய மாற்றம் நிகழ்ந்துள்ளது. அந்த வகையில் சர்வதேசத்தில் தங்கத்தின் விலையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கையை பொறுத்தவரை நேற்றைய தங்கத்தின் விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை ஆயிரம் ரூபாயால் குறைவடைந்துள்ளது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாயாகவும், பதினெட்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு இரண்டாய் இரண்டு லட்சத்தி ஆயிரம் ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாகவும், பதினெட்டு கிராம் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.